Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம நகையெல்லாம் வாங்கும்போது இந்த மாதிரி பர்ஸெல்லாம் நிறைய நமக்கு இருந்ததுன்னா இந்த பர்ஸுகள்லாம் வந்து எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு நான் இந்த மாதிரி ஒரு சின்ன பர்ஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம வந்து ஒரு cello tape, double side cello tape வந்து நம்ம ஒட்ட வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒட்ட வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து இதை கிச்சனில் தான் யூஸ் பண்ண போகிறோம். இது எப்படி கிச்சனில் நம்ம வந்து யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கிச்சன் டைல்ஸில் நான் இதை வந்து ஒட்டி வைக்க போகிறேன். நம்ம கேஸ் கிட்ட பக்கத்துலேயே நம்ம வந்து இந்த மாதிரி டைல்ஸில் ஒட்ட வச்சுட்டோன்னா நம்மக்கிட்ட கண்டிப்பாக சின்ன குக்கர் இருக்கும், பெரிய குக்கர் இருக்கும். நம்ம வந்து பருப்பெல்லாம் வேக வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு குக்கர் வச்சிட்ருப்போம். சாப்பாடெல்லாம் வைக்கிறதுக்குன்னு ஒரு குக்கர் வச்சிட்ருப்போம். நம்ம வீட்டில் ரிலேஷன்ஸ் எல்லாம் வந்தாங்கன்னா பெரிய அளவில் பண்ணுறதுக்குன்னு ஒரு குக்கர் வச்சிட்ருப்போம். நம்மக்கிட்ட ரெண்டு மூணு குக்கர் இருந்ததுன்னா அதோட வெயிட்டுக்கெல்லாம் நம்ம தூக்கி எங்காவது வச்சுருவோம். அதையெல்லாம் வந்து நம்ம இதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம், நம்ம இந்த பர்ஸில் வந்து இந்த மாதிரி எங்கிட்ட மூணு வெயிட் இருக்குது. அந்த வெயிட்டெல்லாம் வந்து நம்ம இதில் வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டோன்னா நம்ம தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். நல்லா வந்து செலோ டேப் வந்து ரெண்டு செலோ டேப் போட்டு ஒட்டிருங்க, அப்போ தான் வெயிட் தாங்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். செகண்ட் ஐடியாவுக்கும் இதே மாதிரி பர்ஸ் ஒன்று தான் எடுத்துருக்கிறேன். இப்போது இதில் வந்து நம்ம பேக் சைடு வந்து இந்த மாதிரி டபுள் சைட் செலோ டேப்பு இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். கொஞ்சம் நம்ம ரெண்டு டேப் ஒட்டிட்டோம்னா நம்ம கொஞ்சம் ஏதாச்சும் வெயிட் வச்சாலும் கூட நமக்கு தாங்கும். அதனால் நம்ம நான் ரெண்டு டபுள் சைட் செலோ டேப்பு ஒட்ட வச்சுட்டேன். இப்போ நம்ம வீட்டில் ட்ரெஸ்ஸிங் டேபிள் இல்லைன்னா இந்த மாதிரி கண்ணாடி இருக்கிற பீ பீரோவில் இந்த மாதிரி பர்ஸை நம்ம வந்து double side cello tape use பண்ணி போட்டு வச்சுட்டோன்னா இதில் வந்து நமக்கு சீப்பு, சேஃப்டி பின்னு, அதுக்கப்புறம் ஸ்டிக்கர் போட்டு, பவுட்ரு, ரப்பர் பேண்டு இதெல்லாம் நம்ம போட்டு வச்சுட்டோன்னா நம்ம தலை சீவறதுக்கு, நம்ம மேக்கப் பண்ணுறது கூட ரொம்ப வசதியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம பீரோவில் மாட்டி வைக்கிறனால நமக்கு எங்கேயும் தேட வேண்டிய அவசியம் இல்லை. டக்குன்னு எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது பாருங்கள். இதுக்காக நம்ம வந்து ஆணி அடித்து எதுலேயுமே மாட்ட வேண்டியதில்லை. இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிக் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க.
நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். இந்த பர்ஸையும் நான் பீரோவில் தான் மாட்டி வச்சுருக்கிறேன். நம்ம வந்து முக்கியமாக விசிட்டிங் கார்ட்ஸ் எல்லாம் நம்ம எங்காவது வச்சுட்டு தொடாவிட்டுருப்போம். இப்போ அந்த மாதிரி விசிட்டிங் கார்ட்ஸு இப்போ ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போனோன்னா அதுக்கும் கூட நமக்கு விசிட்டிங் கார்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி விசிட்டிங் கார்ட்ஸு. அதுக்கப்புறம் நம்ம பேங்க்லெல்லாம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகும்போது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோலாம் கேட்பாங்க. அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து நம்ம இதில் வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு எப்பப்போ தேவைப்படுதோ அப்போல்லாம் எடுக்கிறதுக்கு நமக்கு இந்த மாதிரி பீராவில் மாட்டி வச்சுட்டோன்னா நமக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். ஆதார் அட்டை, பேன் கார்டு இதெல்லாம் கூடவே நம்ம இதில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தேன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க மறக்காமல். நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். ஃபோர்த் ஐடியாவுக்கு பாருங்கள், இந்த மாதிரி ஜிப்பு பிஞ்சு போன பர்ஸு கூட நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதை கூட நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணலாம். கிச்சனில் எப்படி யூஸ் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். நான் டபுள் சைட் செல்லோ டேப் தான் ரெண்டு ஒட்ட வச்சுருக்கேன். இப்போ நம்ம கிச்சனுக்கு போகலாம். கிச்சன் டைல்ஸில் தான் இந்த ஜிப்பு போன பர்ஸை நான் வந்து மாட்டி வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து வெயிட் வைக்கிறதுக்கு நான் ஒரு பர்ஸு மாட்டி வச்சுருந்தேன். அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபேடான மாதிரி இருந்ததுனால அந்த பர்ஸை மாற்றிட்டு குக்கர் வெயிட் வைக்கிறதுக்கு நான் இந்த பர்ஸ் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம இதில் வந்து குக்கர் கேஸ்கட்டெல்லாம் எடுத்து நம்ம இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டோம்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறது கூட நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நம்ம எங்கேயும் தொழ வேண்டியதில்லை. இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டோன்னா தேவைப்படும் போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். கிச்சன் டைல்ஸில் தான் நான் ஃபிஃப்த் ஐடியாவுக்கு ஒரு பர்ஸனை மாட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த பர்ஸில் வந்து நம்ம என்ன ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோன்னா, நம்ம வந்து கேஸ் எல்லாம் பற்ற வைக்கிறதுக்கு தீப்பெட்டியெல்லாம் வேணும். அந்த தீப்பெட்டியெல்லாம் நம்ம வந்து கீழே வைக்கும்போது எங்காச்சும் தண்ணி கிண்ணி பட்டுச்சுன்னா நனைஞ்சிருச்சுன்னா தீப்பெட்டி எரியாது. அதனால் தீப்பெட்டி வந்து எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். அதே மாதிரி கரண்ட்டு சில டைமில் பவர் கட் ஆகும்போது நம்ம வந்து மெழுகுவர்த்தி இதில் போட்டு வச்சுட்டேன்னா அவசரத்துக்கு எடுத்து நம்ம பற்ற வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். முடிஞ்சால் நீங்கள் வந்து தீப்பெட்டி யூஸ் பண்ணலைன்னா லைட்ரு தான் யூஸ் பண்ணுறீங்கன்னா லைட்ரு கூட நம்ம இதில் எடுத்து மாட்டி வச்சுக்கலாம். பட் கீழே வந்து பின்னாடி வந்து ஸ்ட்ராங்காக வந்து டபுள் சைட் செல்லோ டேப்பு ஒட்ட வைக்கணும்னு லைட்ரு வைக்கிற மாதிரி இருந்தால் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஐடியாஸு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். சிக்ஸ்த் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். சிக்ஸ்த் ஐடியாவுக்கு நான் பூஜா ரூம் டோரில் தான் வந்து பர்ஸை மாட்டி வச்சுருக்கிறேன். இதில் வந்து திரியும் தீப்பெட்டியும் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். நமக்கு ஆறு மணிக்கு தீபம் ஏற்றும் போது திரியெல்லாம் தொலாவுங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் பூஜா ரூம் டோரில் மாட்டி வச்சுட்டிங்கன்னா திரியும் தீப்பெட்டியும் இதில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். முடிஞ்சால் கம்ப்யூட்டர் சாம்பிராணி கூட நீங்கள் இதில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.